ஆன்லைன் இருக்கு, ஆன்லைன் இருக்கு, கிடைச்சிருக்கு.
ஆள் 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 இருக்கு. நான் தான் நான் நான் இருக்கு.
மேலே மெமரி இருக்குல்ல, மேலே மேலே நிமிஷம் வரணும்ல, அவ்வளோதான்.
அது மெசேஜ் மெசேஜ்
இல்லை நிமிஷம் வரணும்ல.
இந்த வருதுல இருந்தா.
ஓகே.
வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்த ஒரு கலை நிகழ்வானது எங்களது தமிழன்டா கலைக்குழு சார்பில் நடைபெற இருக்கின்றது. தூத்துக்குடி மாநகராட்சி பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆமாங்க, இன்றைக்கு தூத்துக்குடி மாநகராட்சி முழுமைக்கும் எங்களது விழிப்புணர்வுகள் பயணமானது போய்கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இன்றைக்கு அரசாங்கம் சட்டங்கள் போடுகிறார்கள், அவற்றை செயல்படுத்துவது யார் என்று சொன்னால் ஆனால் அந்த சட்டங்களை செயல்படுத்துவது யார் என்று சொன்னால் அதிகாரிகள். அதிகாரிகள் தான் என்ன செய்யறாங்கன்னா நம்மளை நெறிமுறைப்படுத்துகிறார்கள், ஒழுங்குபடுத்துகிறார்கள், வழிநடத்துகிறார்கள் அதிகாரிகள். ஆகையால் தான் சொல்றாங்க, இரண்டு பேர் செல்வதற்கு மட்டும்தான் இரு சக்கர வாகனம், மூன்று பேர் செல்வதற்கு மட்டும்தான் மூன்று சக்கர வாகனம். ஆக இந்த விழிப்புணர்வு பதாகைகள் ஆங்காங்கே கொடுத்தாலும் சரி, இன்றைக்கு வந்து உங்க கையில் எல்லாமே ஒரு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டிருக்கிறது. துண்டு பிரசுரம் என்னன்னு சார் கேட்டுறாங்க, அதான் நோட்டீஸ். இன்றைக்கு ஆங்கிலத்துல எல்லாரும் இப்ப அதிகமா வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த நோட்டீஸ்ல வந்து நிறைய போக்குவரத்து விதிமுறைகளை அதுல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க நமது வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை சார்ந்த அதிகாரிகள். இந்த அருமையான நிகழ்வை எங்களுக்கு வழங்கிய வட்டார போக்குவரத்து அலுவலர் ஐயா விநாயகம் அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இப்பொழுது நமது வட்டார போக்குவரத்து அலுவலர் ஐயா விநாயகம் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தானே? வணக்கம் இருக்கீங்களா? வணக்கம் அக்கா, வணக்கங்கா. நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சது நான் மூணு வணக்கம் போட வேண்டியதாக நான் என்ன செய்ய? நாங்க எங்க அப்புறம் விழிப்புணர்வு என்ன படிக்கிற மாதிரி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. ஆ வணக்கம் வணக்கம். நாங்க எங்க வணக்கம் சொல்றது? அவர் நோட்டீஸை பத்தி சொல்லுகிறாரு. கொஞ்சம் குறைச்சிக்கலாமா? நம்ம வாய்ஸ் கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் குறைச்சிடுங்க. இல்ல நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கல்ல, நோட்டீஸு நோட்டீஸு நோட்டீஸு. ஏடா ஹலோ, ஓகேவா? நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா? எல்லாரும் கையில வந்திருக்குங்களா? அந்த உயர்ந்தவங்க கொடுத்துட்டானா? கொடுத்துட்டான்ல. சரி, அந்த நோட்டீஸ் என்ன தெரியுமா எல்லாருக்கும்? எதுக்கு அது கொடுத்துருக்க தெரியுமா? போற வழியில டீ கடையில வடை விற்கும்ல, என்னாச்சு? ஏன்னா சிரிக்காத. அது போய் அந்த எண்ணெய் அதுல பத்திரமா அழுத்தி சாப்பிட்டுடலாம், அப்படிதானே? இல்லைன்னா போகக்குள்ளேயே அப்படி கசக்கி போட்டுடலாம். நோட்டீஸ்னா எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? அங்க உட்காந்துக்கிறாங்க பாருங்க அக்கா. அக்கா இப்படி வந்திருக்கா? உங்களை தாங்க உட்கார முடியலையாக்கா? நிக்க முடியலையா? மற்றவங்களாம் இங்க வந்துருங்க. உங்களுக்காக நிகழ்ச்சி நடத்துறது அதுதான். நீங்க உட்கார், இன்னைக்கு ஒரு நாளா நிற்கும் வாங்க, சரிங்களா? நோட்டீஸ்னா எதுக்குன்னா உங்க வாழ்க்கையில பின்னாடி நடக்க போறது நடக்க கூடாது என்பதுக்காக நோட்டீஸ்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இதை படிச்சுட்டு நீங்க உங்க வாழ்க்கையில கொண்டு போனீங்கன்னா உங்க பின்னாடி உங்க வாழ்க்கையில இதுல நோட்டீஸ்ல உங்க போகவே பணம் வராது. அகால மரணம் அப்படிலாம் வராது. அதுதான் நோட்டீஸ் முறையா கொடுத்துருவோம். படிச்சிடலாமா? படிக்கிறீங்க எல்லாம் படிச்சிடறீங்களா? மடிச்சு பையில வச்சுக்கலாமா?
யாரும் பதில் சொல்ல மாட்டேங்க. நான் கொஞ்சம் உரக்க சொல்லு, சத்தமா சொல்லு, பக்கத்துல ஒன்று அடிச்சு சொல்லு, அடிச்சு கூடாது, அவனை அடிச்சிட போறான். புரியுதுங்களா? தயவு செய்து நாங்க ஒவ்வொரு முறையும் துண்டு பிரசுரம் கொடுத்தோம்னா நாங்க போறதுக்குள்ளே கீழே கிடக்குது. நாங்க க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை செய்யறோம். உங்களுக்கு ஒரு கலை நிகழ்ச்சி கொண்டு வந்து உங்கள்கிட்ட நடத்துறோம்னா எப்படியாவது உங்களை தப்பிச்சு வைக்க முடியுமா? எப்படியாவது நீங்க தப்பிச்சிட மாட்டீங்களா? எப்படியாவது நீங்க நல்லா இருக்க மாட்டீங்களான்னு கேட்டா, நீ புது சார் காலையில இருந்து உட்காருங்கிற சார், இன்னி வேற பேசிக்கிற சார், அனுப்ப மாட்டேன் சார். நாளைக்கு நானும் நேற்று நானும் அந்த அக்காவை தான் போய் ஒரு பீர் பாட்டிலுக்கு நாங்கள் அடிச்சுக்கணும். அந்த கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரே கூலிங் பீர் தான், அவனும் கேட்கறான் நானும் கேட்கறேன். அங்க போய் அவ்வளவு தகராறுலாம் வருது. இங்க உங்களை நிக்க வைக்க எங்களால முடியல. நிக்கலாம்ல? நிக்கலாம்ல சார்? கொஞ்சம் நில்லுங்க சார், ஒரு பத்து நிமிஷம் சார். இந்தாங்க.
அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, ஒவ்வொரு விழிப்புணர்வும் நம்முடைய வழிபாதைகளை செப்பனிடுவதற்காகத்தான். பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியர்கள் மாணவர்களை நெறிப்படுத்துகிறார்கள், வாழ்க்கையில் அதிகாரிகள் பொதுமக்களை நெறிப்படுத்துகிறார்கள். அது ஒண்ணு, வேற ஒண்ணு கிடையாது. நடபாதையில் நடப்போம் உங்க, நடபாதையில் நடப்போம் உங்க, நலமுடனே பயணிப்போம் உங்க, நடபாதையில் நடப்போம் உங்க, நலமுடனே பயணிப்போம் உங்க, பொறுமையாக ஓட்டுவோம் உங்க, பொறுமையாக ஓட்டுவோம் உங்க, பிறரை பொருத்தப்படுத்தி ஓட்டுவோம் உங்க. விதிகளை மதிப்போம் உங்க, விதிகளை மதிப்போம் உங்க, வேதனைகளை தவிர்ப்போம் உங்க, விதிகளை மதிப்போம் உங்க, வேதனைகளை தவிர்ப்போம் உங்க, சிக்னலை மதிப்போம் உங்க, நாம சிக்கலை தவிர்ப்போம் உங்க. கவனமாக ஓட்டுவோம் உங்க, நாம காலமெல்லாம் வாழ்வோம் உங்க, கவனமாக ஓட்டுவோம் உங்க, நாம காலமெல்லாம் வாழ்வோம் உங்க, வாகனத்தை நிறுத்துவோம் உங்க, வாகனத்தை நிறுத்துவோம் உங்க, நம்ம செல்போன் பேசுவோம் உங்க, தலைக்கவசம் அணிவோம் உங்க, நாம சீட்டு பெல்ட் அணிவோம் உங்க, தலைக்கவசம் அணிவோம் உங்க, நாம சீட்டு பெல்ட் அணிவோம் உங்க, வண்டியில பயணிக்காதுங்க, ஒதுங்கின மரணம் உங்க.
இடைவெளி காப்போமுங்க, நாம இன்னல தவிர்ப்போமுங்க. இடைவெளி காப்போமுங்க, நாம இன்னல தவிர்ப்போமுங்க. போதையில பயணிக்காதீங்க, அது பாதையில மரணமாகுங்க. வேகம் வேகத்தை தருங்க, நிதானம் நிம்மதி தருங்க. வளைவில் முந்தாதீங்க, அது விபத்தை ஏற்படுத்துங்க. தூக்கத்தில் ஓட்டாதீங்க, அது தூக்கமே வருமுங்க. தூக்கமே வருமுங்க, இந்த புகழ்ந்து போகாதீங்க. சிறப்புடன் ஓட்டுவோமுங்க, நாம சிறப்புடன் வாழ்வோமுங்க. பாதுகாப்பா ஓட்டுவோமுங்க, சகிப்புத்தன்மையை கடைபிடிப்போங்க.
நண்பர்களே, நாம வந்து நல்ல வழியில் சென்றால்தான் நம்முடைய வாரிசுகள், நம்முடைய குழந்தைகள், அடுத்த தலைமுறையினர் என்ன செய்வாங்க, பின்பற்றுவாங்க. நம்முடைய செயல்பாடுகள் நமது குழந்தைகள் அதை என்ன செய்வாங்க, பின்பற்றுவாங்க. நாம இன்னைக்கு பைக்கை எடுத்தா ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறத என்ன செய்யணும், இப்பவுமே கொண்டு வந்ததான் அந்த குழந்தைகள் வந்து மனசுல தோணும், சரி பைக் எடுத்தா நம்ம வந்து ஹெல்மெட் போடணும். அதே போல பைக்ல ரெண்டு பேர் தான் போகணும் அப்படின்னு நம்ம எப்பவுமே என்ன செய்யணும், அதே நம்ம குழந்தைகளுக்கு சொல்லணும். அப்ப நல்ல பழக்க வழக்கங்களை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது, நாம வந்து நான் வந்து ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டும், சான்றோனாக வாழ வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சாதான், நம்ம செயல்பட்டால்தான் நம்முடைய குழந்தைகள், நம்முடைய வாரிசுகள் அடுத்த தலைமுறையினர் பின்பற்றுவார்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். இந்த அருமையான வாய்ப்பு வழங்கிய வட்டார போக்குவரத்து அலுவலகத்தினுடைய அலுவலர் ஐயா விநாயகம் அவர்கள், அவர்களோடு பணி செய்யக்கூடிய அனைத்து அதிகாரிகளையும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் சாலை பாதுகாப்பு வார விழாவை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுமை. அந்த நிகழ்வை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக எங்களை போன்ற கலைக்குழுவை பயன்படுத்துகிறார்கள். ஆகையால் நாங்கள் அதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
இல்ல, இந்த குரலை எங்க கேட்ட மாதிரி இருக்குதா? இப்ப பேசுற ஒரு குரல் ஏதாவது ஞாபகம் இருக்கா? இருக்காது. ஆஹ் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு காலை வணக்கம் சொல்ல இவரு அவர். ஆனா அவர் நாங்க ஒருத்தர் இல்லை. அவர் எங்க நம்ம வீட்டெல்லாம் சுத்தப்படுத்துறதுல இப்போ நாட்டையும் சுத்தப்படுத்த அவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் அவர் நல்லா கரகோஷம் பண்ணுவோமே, நல்லா நல்லா கடுகு பொரியற மாதிரி இல்லை, நல்லா சத்தம் போடுது. இல்ல நீ கை தட்டலடா, ஏ நீ கை தட்டுறா, கை தட்டுறா, ஏ தாத்தா கை தட்டுறா. என்ன இந்த எங்க வச்சுக்கிறேன்.
மதுபோதை ஒழிப்பிலிருந்து தூத்துக்குடி மாநகராட்சி குப்பைகள் எல்லாமே அந்த ஐடியாவை நம்ம தான் கொடுத்து செயல்படுத்தி, அதே போல இன்னைக்கு தூத்துக்குடியில பூரா நியூஸ் பேப்பர்ல வட வச்சா போடுறது கலெக்டர் ஆர்டர் போட்டாங்க. அதுக்கு நம்ம தான் முழு காரணம். எல்லாரும் வெள்ளை பேப்பரை பயன்படுத்துங்க, இலையை பயன்படுத்துங்க. ஏன்னா அதுல காரியம் இருக்கு, கேன்சர் நோய் உருவாகுதுன்னு சொல்லி நம்ம தான் சொன்னோம். அதுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். முழுமையாக செண்டை மேளத்துக்கு எதிர்ப்பாளர் நான் ஒரு தான். ஏன்னா தமிழர் பண்பாடுகளை காப்பாற்ற வேண்டும். தமிழருடைய அதாவது மூத்த தமிழ், மூவாத தமிழ், ஆர்த்து பெறுவர் அன்னை தமிழ் சொல்றான். அந்த தமிழ் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ். இந்த பண்பாடுகள் இது நம்ம தமிழர் பண்பாடு. இதை காப்பாத்தணுங்க. தயவு செய்து உங்க ஊர்ல எல்லாம் செண்டை மேளத்தை அடிக்காதீங்க. கேரளக்கார மேளத்தை அடிக்கலாமா? நான் சொல்லுவேன், அடுத்தவன் பொண்டாட்டிய வாழ வைக்கிறான், தான் பொண்டாட்டிய ரோட்ல விடுறாங்க அப்படின்னு சொல்லு. இல்ல இருக்கு ஒரு நகைச்சுவை. இங்க தப்பு.
சரி, அவர் நன்றி தெரிவிக்கும் விதமாக நான் ஒரு பொண்ணால பொறுத்தேன், என்ன கை தட்டுங்க. வேலை
சரியா? உட்காருங்க, இப்போ வருவாங்க. லைசன்ஸ் கார்டு கொண்டு வருவாங்க.
நல்லா.
நன்றி எல்லாத்துக்கும்.